வாரியார் சுவாமிகள் இந்த மண்ணில் உழவிருப்பார், இந்த மண்ணில் உழவிருப்பார். இந்த மேடையில் கூட வந்து பேசியிருக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் அந்த மகான் அவர் சில வார்த்தைகள் சொல்லுவார் சார். திருப்புகழ அவர் மாதிரி உரை சொன்னவர்களோ இதுவரை கந்தர் அனுபூதிக்கும் கந்தரலங்காரத்துக்கோ திருப்புகழுக்கு சேவல் விருத்தம் மயில் விருத்தம் இதுக்கெல்லாம் உரை சொன்னவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். வாரியார் சாமிகள் வாயிலிருந்து வருகிற மாதிரி அந்த அழகு தமிழ் வேற யாருக்கிட்டையும் நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. அவ்வளோ அழகாக பேசுவார் சார். ஒரு பாட்டு மயில் விருத்தத்தில் ஒரு பாட்டு அவர் சொன்னார். நான் கேட்டேன், அந்த சும்மா காணொலியில் கேட்ட இதுதான் கேட்டது தான் ஒளிநாடாவில். அது எப்படியா மனப்பாடம் பண்ண அந்த பாட்டை தேடி பல அறிஞர்கிட்ட கேட்டு அந்த பாட்டை வாங்கினேன். அப்படி ஒரு அழகான பாட்டு சார் அது. பக்தர் கணப்பிரிய நித்த நடித்திடு பக்தி நடத்திய குகபூர்வ பச்சிம தட்சண உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பென வைத்துலகிற்பரவத்திரை சித்து வனுக்கிரகமரவேனே கத்திய தத்தை கரைத்து விழத்தெறி கற்கவ நெட்டறி திணைக்காவல் கற்ற குரத்தின் நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பனிரு தோளா சக்தியை ஒத்த இடத்தினில் வைத்த தகப்பனு மெச்சிடு மறைநூலில் தத்துவதற்புற முற்றுமுணர்த்திய சர்பகிரிச்சிர பெருமாளே அப்படின்னு முருகர் சொல்லுவார். சொல்லிட்டு அந்த மயிலுக்கு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை சொன்னா வாயில இருக்கிற பல்லு உடஞ்சிரும், ஜாக்கிரதையா சொல்லணும்னு. பல்லு உடஞ்சிற அளவுக்கு பாட்டா அவர் சொல்லுவார் சார். அதை அப்போல்லாம் அவருக்கு பல்லு கொஞ்சம் போன காலம், அதுலையும் தமிழ் அழகாக சொல்லுவார் சார். சக்கர பிரசண்டகிரி முட்டை கிழிந்து வெளிப்பட்டு கிரௌஞ்ச சைலம் தகர பெருங்கனக சிகர சிலம்பு மெழு தன்மெருப்பும் அப்படியும் என் திக்கு தடங்க வரும் ஒக்க குலுங்க வரும் சித்திர பதம் பெயரவே சேடன் முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சூரர் திடுக்கடை நடுக்கு மயிலாம் பக்கத்தில் ஒன்று ஒரு பச்சை பசுங்கவரி பத்ம பதம் கமழ் தரும் பாகீஸ்வரி சடில யோகீஸ்வரர்க்குரிய பரம உபதேசம் அறிவிக்கைக்கு செழும் சரவணத்தில் பிறந்த கந்தசாமி தணிகை கல்லாரை கிரிவுருக வருணகிரண மரகர கலாபத்தில் லகுமையிலே அப்படின்னு பாட்டை முடிப்பார். இதெல்லாம் வாரியார் எனக்கு போட்ட பிச்சை. அந்த மகான் வாழ்ந்த பூமி. அவர் காங்கேயநல்லூரில் பிறந்திருக்காரு. எனக்கு காங்கேயன் பேர் வச்சிருக்காங்க, என்ன சம்பந்தம் தெரியல. ஆனால் காங்கேயன் பேர் வச்சதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இந்த மக்களுக்கு நான் சொல்லணுமா இல்லையா? எங்கள் அப்பா எனக்கு காங்கேயன் பேர் வச்சிட்டாரு. டென்த்து படிக்கும்போது ஒரு பையன் என்ன கேட்டான், அது என்ன காங்கேயன் காங்கேயன், ராஜேஷ், மகேஷ், முகேஷ், பிரகதீஷ், தினேஷ், இந்த மாதிரி இஷு முஷுன்னு வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டான். ஏன்னா அவன் பேர் தினேஷ். நான் சொன்னேன், டேய் எங்கள் அப்பாட்ட போய் கேட்குறேன்டா சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட கேட்டேன், ஏன்பா இவ்வளோ இஷு முஷு பேர் இருக்கும்போது எனக்கு ஏன்பா இந்த கஷு முஷு பேரை வச்சேன்னு கேட்டேன். காங்கேயன்னு ஏன்பா வச்சேன்னு கேட்டேன். எங்கள் அப்பா சொன்னார், இந்த பேரை பற்றி உனக்கு என்னடா தெரியும், லூசுனார். அப்போ நான் லூஸாக தான் இருந்தேன். இப்போ மட்டும் என்னன்றியா? சரி, நீ பார்க்குறதே தெரியுது எனக்கு, அதான் கேட்க போகிறேன்னு. கூடவே தாங்க நமக்கு ஆப்பு இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. அப்போ எங்கள் அப்பா சொன்னார், இந்த பேரை பற்றி உனக்கு என்னடா தெரியும், காங்கேயன்னா என்ன தெரியுமா? ஈரோடு பக்கத்தில் காங்கேயன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே தினமெடுத்த காளமாடுகள் இருக்கும். அந்த காளமாட்டை எவன் கொம்பு பிடிச்சி அடக்கிறானோ அவ்வளோதான்டா பொண்ணு தருவாங்க. அப்படி ஒரு தீரமிக்க காங்கேயன் காளை மாதிரி நீ இருக்கணும் தான் உனக்கு அந்த பேரை வச்சேன்னாரு. சரிப்பா அண்ணன். என்ன சரிப்பா, இங்க வா, இந்த பேர் வச்சேன்னா நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்னப்பா உதவி? உன் பாக்கெட்ல திருடின பத்து ரூபா உனக்கு கொடுத்துருவாண்ணே. இல்லை இல்லை அது இல்லைடா, உன் உன் வாழ்நாளில் ஒரு முறையாவது அப்பாவுக்காக இந்த பேரை வச்சதுக்காக நீ ஒரு காளமாட்டை அடக்கணும்னாரு.
அது என்னப்பா அடைக்கலாம், பத்தாவது தானே காளமாடு அடைக்கலாம் மறந்துட்டேன். தொண்ணூற்றி ஆறில் எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்போ தான் எங்கள் நாட்டாமுக்கார் வந்து கேட்டார், ஏன்பா அப்பாவுக்கு ஏதாவது கடைசி ஆசை இருக்கா, நீ தான் ஒரே புள்ள, அப்பாவுக்கு நீ ஒரே புள்ள, அப்பாவுக்கு ஏதாவது கடைசி ஆசை இருக்கான்னு கேட்டார். ஆமாங்க, இந்த மாடு காளை மாட்டு ஒன்று அடக்க சொன்னார், நாம் எங்கெங்கே இனிமேல் அடக்கிறது, கல்யாணம்லாம் ஆயிடுச்சின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை பிரம்மகத்தி தோஷம் குடும்பத்துக்கு ஆகாது, அப்பா ஆசையை நிறைவேற்றுன்னார். அதனால் சரின்னு சொல்லி நானும் பார்த்தேன். அப்பா இறந்து கர்மாதி வரைக்கும் இந்த பதினாறு நாளும் என்ன எழுப்புறாரு வந்து டெய்லி கனவுல, டேய் எழுந்துடுறா, காளை மாட்டை அடக்குறா, காளை மாட்டை, ஐயோ என்னடா தொல்லையாக இருக்குன்னு சொல்லி நானும் சரி அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையணும், கண்டிப்பாக அதுக்கு அப்பாவுக்காக செய்யணும். நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை இந்த மேடையில் உட்காந்து சொல்கிறேன். எங்கள் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி யாருக்கும் எங்கள் அம்மா கிட்டையும் சொல்லாமல், என் மனைவிக்கிட்டையும் சொல்லாமல், யாருக்கிட்டையும் சொல்லாமல் பாண்டிச்சேரியிலேருந்து பஸ் ஏறி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு போய் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் குதிச்சு ஒரு மாடு இல்லை ரெண்டு மாடுகளை அடக்கி ஒரு மரத்தில் கட்டலான்னு நினச்சேன். அன்னைக்கு ஒரு பட்டிமன்றம் வந்துடுச்சு பாண்டிச்சேரியில். அங்கே ஒருத்தர் கல் தேடுறாரு, இவனை அடிக்காமல் நான் விட மாட்டேன். ஆனால் ஏன்னா இந்த பேர் வச்சாச்சு காங்கேயன்னு. அடுத்த வருஷமா அடுத்த வருஷமா ப்ரோக்ராம் வந்துருமே, என்கிட்ட யாரும் இப்போ கிட்ட வரமாட்டான் சார். மனசு விட்டு உண்மையை சொன்னேன் சார், வேறு என்ன சார் செய்ய முடியும்? கண்ணுக்குட்டி பார்த்தோன்னா கால் கிலோமீட்டர் ஓடுறேன். அப்புறம் எங்கள் அப்பா ஒரு நாள் கனவுல வந்தார், இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, தேவசத்து கூட எதுவும் படைக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டார்.